இல்லப்பா, நானு அப்பேற்பட்ட மாயாஜால வித்துக்காரன்.
சரி சரி.
இப்படி ஆள் ஆசாமியை பார்த்தா
நீ யாரு, எந்த ஊரு, என்ன உன் பேரு, இதெல்லாம் ஃபுல்லா சொல்லு.
யாரு, ஊரு சொன்னா
உன் புள்ள விலாசம் சொல்லு.
ಏಯ್ ಏ ಫುಲ್ ಬರ್ರಿ ಇಲ್ಲ ಅವ್ನು ಬಂದ್ರು ಬರೋನು.
ಲೇ ಚರಣ ಕೊಡಲಪ್ಪ ಜೂ ಮಾಡ್ಯಾ ನಪ್ಪಕ್ಕ.
என்ன பாட்டு பாடினப்பா?
ಲೇ ಚರಣ ಕೊಡಲ್ಲ ನಪ್ಪಕ್ಕ ಹಂಗೆ ನೋಡಿ ಫೋಟೋ ಹಂಗ್ ಕೊಡು.
எப்பா வந்தானா வந்தானு பாட்டு பாடின்னு வந்தானே. உஷாரு உஷாரு
ನೋಡ್ಕೊಂಡ್ ಕೊಡ್ತೀನಿ ಕೊಡಲೇ
ஆமா
உஷாரு நான் உஷாரு, ஓரம் பாரம் உஷாரு.
ಅಪ್ಪ.
சரி, நல்லதுதான். அப்புறம் சொல்லு.
ஆட்டம் பாக்குற அம்மா மாறு அக்கம் பக்கம் உஷாரு.
அவங்களும் உஷாரா இருப்பாங்க.
இந்த பாட்டு கேட்கிற பாப்பா மாறு ஓரம் பாரம் உஷாரு.
எல்லாருக்கும் ஒரு உஷார் சொல்ற சொல்லு.
இந்த சைட் அடிக்கிற அண்ணன் மாறு அக்கம் பக்கம் நிப்பாரு.
எனக்கு இந்த பக்கம் தான் நாலு ஆம்பளை வயசா தெரியுது.
அவங்கள தானே நான் சொல்றேன்.
அவங்க அந்த வேலையை செய்யறாங்க அவங்க.
சைட் அடிக்கிற அண்ணன் மாறு அக்கம் பக்கம் நிப்பாரு.
சரி நிக்கட்டும்.
ஆள் இருந்தா பாப்பாரு, ஆள் இல்லைன்னா ஓ
என்ன பாத்து
ஆள நோட்டம் போடுவாரப்போ.
கண்ணால பாப்பாரு. இத சொல்லு. நான் தப்பா நினைச்சு அடிச்சுட்டேன்.
நீ அப்பா அப்பா அடிக்கூதி
இல்ல, எந்த அளவுக்கு வாங்கி சாப்பிடணும் நீ வாங்கிக்க என்கிட்ட.
அப்படி அதுதான்ப்பா உஷாரு. அண்ணன் மாரெல்லாம் பக்கம் நிக்குவாங்க இருக்கிறனே.
இவ்வளவு அறிவா இருக்கிற சரியான புத்திசாலி.
ஆமாப்பா.
ஆனா நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
நானு
அப்படி தெரிஞ்சா இதே ஊர்ல உள்ள இறமைக்கு வச்சுக்கிறேன்.
எருமிக்குதடா உங்க ஊர்ல. நான் மேய்க்கிறதுக்கு வந்த சாப்பாட்டுக்கு
இறமு போறத சாப்பிட சொல்லுங்க.
அப்ப நான் எருமை போடுறத சாப்பிடுறது, இவங்கெல்லாம் நான் போடுறத சாப்பிடுறது.
முதல்ல யாருன்னு சொல்லு.
அப்பா எனக்கு கல்யாணம் ஆச்சு.
இந்த மூஞ்ச பார்த்து யாரா பொண்ணு கொடுத்தாங்க? ரொம்ப லட்சணமாக்குற. என்னமோ சொல்லுவாங்க, குரங்கு என்னடா சொல்றது அந்த மாதிரி இல்லையா? உனக்கு யார் பொண்ணு கொடுத்தாங்க?
இவனுக்கு வச்சு எங்க அவனு நல்லா என் கூட்டாளி கிட்ட பேசணும் போ.
என்ன பேசினான்னு எனக்கு தெரியாது, சொல்லு.
அப்பா கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி நீண்ட நாள் 15 வருஷம் எனக்கு புள்ளையே இல்ல.
புள்ளையே இல்ல. சரி.
அதனால என்ன பண்ண தெரியுமா? இந்த மாரியம்மா கோயில்ல வந்து படுத்துக்கிற கம்மனு விசனம் புடிச்சுன்னு வேதனை.
வேதனை. சரி.
கல்யாணம் பண்ணி 15 வருஷம் புள்ள இல்லையே, இப்படி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையா மனக்கவலையோடு நம்ம கோயில்ல படுத்திருந்த.
சரி.
இந்த ஊர் கவுண்டர் பார்த்தாரு. டே பப்புனு பப்புனு வாடாங்க, ஏன் இப்படி வேதனை அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னாரு, எங்க ஊர் மாரியம்மா கோயிலுக்கு இது இல்ல, அந்த கோயில் சக்தி வாய்ந்த கோயில், இந்த மாரியம்மால கும்பிட்டுக்கா உனக்கு குழந்தை பிறக்கும்
அப்படின்னு கவுண்டர் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
சரி.
பார்த்தண்டா நானும் எங்க வீட்டுக்காரி போனங்க. கிட்ட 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 போய் கிணத்துல எகிரி குதிச்சு ஒண்ணு மூணு குஞ்சுங்க.
ஏன் செத்து போறதுக்கா?
செத்து போறது கிணத்துல விழுந்தீங்களா?
ஏன்டா அப்படி கூச்சல் போடுறீங்க?
சத்தம் போடுங்க, கூச்சல் போடாதீங்க, சரியா?
அப்ப சத்தம் வேற கூச்சல் வேறயா?
ஏதோ ஒண்ணு போடுவாங்க இல்லையா?
ஏய் ஏனிக்கா இன்னும் சரி கூத்துக்கோலாங்க.
அந்த ஆள் சொன்னா நல்லா கேக்குறீங்களா? சொல்லு.
அப்படி போய் என்னத்த குளிச்சோம்? மாரியம்மா கிட்ட ஈர துணியோட போய் கும்பிட்டு வரம் கேட்கலான்னு கும்பிட்டோம்.
உள்ள வரம் கேட்கலாம்.
ಗಲಾಟೆ ಮಾಡ್ಬೇಡು.
யாரா அவன் எலிக்குட்டி?
ಏ ಇವನ್ ಸರಿ ಇಲ್ಲ.
ಓ ಸರಿ.
ಏನ್ ಮಾಡ್ತಾನೆ ಗೊತ್ತಾ? ನೀನ್ ಮಡಿ ಕಡಿತಾಗ ಬಂದ್ ಕಚ್ಬಿಡ್ತಾನೆ ಅವನು. ನಮ್ಮೂರಾಗೆ ಒಂದ್ 15 ಹುಡುಗರ್ದ ಕಚ್ಬಿಟ್ಟವನೆ, ಹುಷಾರು.
என்னடா சொல்றான் டேய்.
அப்படி மாரியம்மா சாமிய போய் கும்பிடலான்னு நானும் எங்க வீட்டுக்காரி போய் கும்பிட்டேங்க.
நல்லா சொல்லு.
எப்ப கண்ணே எங்க அம்மா எங்க வீட்டுக்காரி மேல மாரியம்மா கால் போட்டுக்கிறாங்க.
காலை என்னத்துக்கு உங்க வீட்டுக்காரி மேல போட்ட மாதிரி?
இல்ல கருணை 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 புரிஞ்ச உடனே அன்னைக்கு எங்க வீட்டுக்காரிக்கு என்ன புள்ள தெரியுமா?
என்ன
பட்டு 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 பட்டுன்னு 3 பொட்டை புள்ளைய பெத்து விட்டாடா.
பொண்ணே வா, 3 குழந்தையா?
3 உடுகி.
சரிப்பா.
அப்படி 3 பொட்டை புள்ளைய பெத்துட்டியா? இந்த 3 புள்ளைய கொடுத்த சாமி ஒரு சொட்டு பால் கொடுக்கலடா எங்க புள்ளிங்களை வளர்க்கறதுக்கு.
உங்க அம்மா மடியில பால் இல்ல.
பால் இல்ல.
அப்ப என்ன பண்ண?
மறுபடியும் என்ன பண்ண தெரியுமா? போய் மாரியம்மாலே சாமியை உழுது கும்பிட்டுங்க. இப்படி கும்பிட்டு இப்படி இழந்தங்களா இல்லையாடா, வர்ற எங்க வீட்டுக்காரி ஜாக்கெட் எல்லாம் பிக்குதுடா பட்ட பட்ட பட்டன்னு.
ஒரு கால லோன் நேரம் மாதிரி ஆயிடுவாங்க அம்மா.
இந்த மாட்டுக்கு நைஸ் பூசா போட்டா பால் கறக்குது இல்ல 15 லிட்டரு, அந்த மாதிரி ஒரு பக்கத்தை சோட்டு எங்க வீட்டுக்காரி.
இது வேற மானங்கட்டு சொல்ற சொல்லு.
அப்படி பண்ண உடனே 3 புள்ளையும் குடிச்சு 3 லிட்டர் ஸ்டோருக்கு பால் ஊத்தணும். நான்
மனுஷன் பால் ஸ்டோர்ல வாங்குறாங்களா?
விலை அதிகம் டேய்.
சரி சரி.
அப்படி 3 லிட்டர் பால் கொண்டு போய் ஸ்டோருக்கு ஊத்தி வளர்ந்த உடனே அதுங்களுக்கு பேர் வைக்கணும்.
என்ன பேர் வச்ச?
பேர் வச்சா நான் சொல்ல மாட்டேன்டாப்பா.
மகாலட்சுமி. மகாலட்சுமி பேர் வச்சா?
என்னடா திப்பே தேமானே, உனக்கு என்ன கீழே புத்தி?
நல்ல பேர் தானே?
சினிமா நடிக்கிற பேர் வச்ச குஷ்பா.
இல்ல இல்ல அண்ணா, மாரியம்மான்னு பேர் வச்சியே மகாலட்சுமி வச்சேன்றானே, பொம்மநாட்டிங்களுக்கு கோவம் வருது. திடீர்னு ஒரு முறத்தை தொடப்பத்தை எடுத்து அந்த புள்ளைகளை பட்டு அடிச்சு போடுறாங்க. சாமி அடிச்ச மாதிரி ஆகாது.
அப்ப திரிசான்னு வச்சிருக்கிறியா?
சினிமா நடிகர், சினிமா நடிகர்.
அது இல்லடா, அவங்க எல்லாம் வச்சு பேர் இல்ல.
நக்குமா?
யாருது நக்குமா?
இல்லப்பா, சினிமா நடிகை பேர் அது.
எப்பா அந்த பேரெல்லாம் நான் வைக்கல.
இது வைக்கல.
நான் வைக்கிற மாதிரி யாரும் வைக்க கூடாதுன்னு ஒரே நட்சத்திரம் எங்க பிள்ளைங்க பேரு.
எனக்கு ஒண்ணு பொண்ணு பிறந்துக்குது, பேர் வைக்கல. நீ என்ன பேர் வைக்கிறீ சொல்லு, அதே பேர் வச்சு.
அப்படின்னா நான் சொல்றதுன்ற அப்பா.
எப்பா நான் வேற பேர் வச்சுக்கிறேன்ப்பா.
எங்க பிள்ளைக்கு வச்சுருக்கிற பேரு இவன் போய் இவங்க பிள்ளைக்கு வச்சுக்கணும்.
உங்க பிள்ளைங்களுக்கு வச்ச பேர் என் பொண்ணுக்கு வைக்க மாட்டேன், வைக்க மாட்டேன்.
வைக்க மாட்டியா? சத்தியமா இவங்க யாருன்னா வச்சுக்கோங்கடாப்பா. இன்னும் நிறைய நிறைய பிள்ளைங்க பாரு, இவங்க எல்லாம் ஆம்பளைங்க எல்லாம் அவங்க பிள்ளைங்களுக்கு போறீங்க வச்சுக்கிறாங்க.
அப்ப மொத்தம் இவங்கெல்லாம் கல்யாணம் ஆகாதவங்க. கல்யாணம் ஆன பின்னாடி என்ன பேர் வச்சு அவன் வச்சுவாங்க.
அப்படின்னு நான் சொல்றது இல்ல.
சரி, மெதுவா சொல்லு.
சொல்ற ஒரே ஆர்வமா இருக்கிறாங்கடா.
ஒரு தடவை சொல்லு.
எங்க புள்ள பேரு 3 பொட்ட புள்ளிக்கும் ஒரே நட்சத்திரம், ஒரே ராசி.
ஆஹா,
எங்க பெரிய புள்ளியில இழந்தா சின்ன புள்ளையில உளுந்துடணும்.
இப்படி எல்லாம் கூட பேர் இருக்குமா? சரி சொல்லு.
திருப்பி எங்க சின்ன புள்ளை இதுல எழுந்துச்சுன்னா பெரிய புள்ளை இதுல மாட்டிக்கணும்.
பேரு
அப்படி ஒரே நட்சத்திரம் தான்.
நான் பேரு கேட்டுட்டு அப்புறம் சொல்றேன்.
நான் ஒரே வாட்டி தான் சொல்லுவேன்.
சொல்லுங்க. அந்த ஒரே தடவை சொன்னா போதும்.
சொல்லிட்டேன். ஊசிலி தீசிலி பீசிலி
ஒரு பேரா மூணு பேரா?
3 பேர் சொன்னது கமநாட்டி.
நீ சொன்னதே எனக்கு புரியலையே. ஒரு ஒண்ணா கொஞ்சம் நிதானமா சொல்லு. வா.
இன்னும் ஒரே வாட்டி தான் சொல்லுவேன். ஊசிலி தீசிலி பீசிலி.
ஒவ்வொரு பேரா சொல்லுனா.
எங்க பெரிய புள்ள பேரு ஊசிலி, நடுப்புள்ள பேரு தீசிலி, சின்ன புள்ள பேரு பீசிலி.
தயவு செஞ்சு யாருன்னா பேர் வச்சுட்டு போறீங்க. மோசம்.
அதே மாதிரி சின்ன புள்ள பேரு பீசிலி தீசிலி ஊசிலி, ஊசிலி தீசிலி பீசிலி, பீசிலி ஊசிலி தீசிலி. எப்படி பெரிய பிள்ளை இழந்தா சின்ன பிள்ளை மாட்டிக்குது.
ஒரு தடவை சொல்றேன்னு 9 தடவை சொல்லிட்டேன். சத்தியமா அந்த பேரை எங்க ஊர்ல யாரும் வைக்க மாட்டாங்க.
எப்படி நமக்கு பேரு?
சரி சரி, நல்ல பேர் வச்சுக்கிறேன்.
அப்படி பேர் வச்சனா இல்லையப்பா. 3 பிள்ளைங்களும் வயசுக்கு வந்துருச்சு, பருவம் ஆயிடுச்சு.
பெரிய பிள்ளைங்க ஆயிடுச்சு.
ஆமா, கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு காசு இல்ல.
சரி,
நான் தான் ஊர் ஊரா சுத்தி ஆட்டாமி கிடக்கிறேன்.
சரி,
சோறு போறதாவில சொர்க்கம் படுத்துக்கிறது. எப்படி காத்தாலிக்கு வரமாட்டேன், இவன் கூட சரி நான் வீட்டுக்கு போயிருவேன் சோறு தண்டுறதுக்கு.
ஆமா, நான் இறங்குறவங்க வாங்கி கொடுத்து கேட்கிறாரு. சொல்லுங்க.
அப்படி சோறு தண்டுறதுக்கு போயிருவேன். ஆனா பார்த்தேன்டா என் புள்ள சின்ன புள்ளுக்கு பாரு, சின்ன புள்ள கோயம்புத்தூர்ல ஒருத்தனை லவ் பண்ணி கூட்டி ஓடி போச்சுடா.
பரவாயில்லையே.
எப்படி ஒரு புள்ள சின்ன புள்ள ஓடி போச்சு, நடுப்புள்ள சின்ன புள்ள இதை பார்த்து காப்பி அடிச்சு மெட்ராஸ்காரன ஒருத்தனை கூட்டி ஓடி போச்சு.
சரி, ஆக மொத்தம் இவன் கல்யாணம் பண்ண மாதிரி கூட்டு ஓடுறதுதான் வேலையா இருக்கு.
ஆனா ஏதோ ஒண்ணு போச்சு, அவங்களும் ஆம்பளைங்க தானேப்பா.
சரி சரி.
அப்படி கூட்டின்னு போய் போச்சுங்க. போன உடனே சின்ன பெரிய புள்ளைக்குது பாரு, இது மட்டும் இது, அதை மட்டும் பார்த்தேன்.
பக்கத்து ஊர்லயே கூட்டு ஊர்லயே.
எங்க உள்ளூர்லயே உன்ன மாதிரி ஒரு ஆளு கொடுத்துட்டேன்.
சரி.
உன்ன மாதிரி ஒரு ஆளு கொடுத்த உடனே உன்ன மாதிரிடா அதுல அச்சாசல்.
மாப்பிள்ளை என்ன மாதிரி இருந்தானா? சரி விடு.
ஆனா ஒண்ணு பாரப்ப, அந்த உள்ளூர்ல கொடுத்தனே அந்த பெரிய புள்ள பெரிய மருகன் நேத்து செத்து போயிட்டான்.
ஏடா என்னையாட்டுமே அந்த மாதிரி செத்து போயிட்டாங்க.
நேசம் ரெடி ஆகும்.
இந்த நேரத்துல ரெடி ஆகிறது ஒரு வாரம் பேசு.
இன்னும் ஏன் ரெடி ஆகலையா?
எப்பா ஆச்சாப்பா?
ஆயிடுச்சாடா?
ஆச்சாதான் கூப்பிட்டாச்சு.
ஏப்பா என் புள்ள கதை என்னது சொல்லணும், அவங்களுக்கு மானாமா நமக்கு என்னத்துக்கு வணக்கம் மண்டி கதலுங்க, நான் சொன்னதுல கூட தவறு ரெண்டு வணக்கம் மண்டி கதலுங்க.
எப்பா, இந்த சபையை அலங்காரம் செய்து வரக்கூடிய அசிங்கமா பேசக்கூடிய, எப்படி இவங்கெல்லாம் அசிங்கமா என்ன பேசுறது இல்லையா?
ஆ ஆ ஆ அசிங்கமா பேசுறியா? சாப்பிட்டா உழுது போகும் உனக்கு. அவங்க பேசிட்டோம், நீ பேசாத.
அப்படி பேசக்கூடிய அகட விகட ராயல் பப்புன்.
ஆ ஆ ஆ பப்புனோ கப்புனோ நீ பப்புனு.
ஆமா, நாடகம் யாரு?
இன்னைக்கு நடக்கிற நாடகம் எல்லாம் ஆ
நமக்கு ஆசிரியராக இருக்கக்கூடிய குமரேஷ் ஐயா பேசுவார்.
ஆ ஆ ஆ
அவரால் மற்ற விஷயம் தெரிஞ்சு கொள்ளலாம். நீ போட்டா
நீங்க தான்டா சாட்சி.
வாத்தியாரே வணக்கம்.
வணக்கம். வணங்கத்தக்கவர்கள் தாயும் தந்தையும்.
தந்தையும்
வந்தால் போகாதது புகழும் பழியும், போனால் வராதது மானமோ உயிரும், நம்முடன் வருவது பாவமோ புண்ணியமோ, தவிர்க்க முடியாதது தாகமோ பசியும், அடக்க முடியாதது ஆசையும் துக்கமும், உயர்வுக்கு வழி உண்மையும் உழைப்பும், செய்ய வேண்டியது உதவிகள், செய்யக்கூடாத தவறுகள், விளக்க வேண்டியது விவாதங்கள், நழுவ விடக்கூடாது கிடைத்த வாய்ப்பு.
பழியும் உயிரும் புண்ணியமும் பசியும் துக்கமும் உழைப்பும் உதவிகள் தவறுகள் விவாதங்கள், நமக்கு கிடைத்த வாய்ப்பை பொன்னாடு.
பாரதம் பொருந்திய பொன்னாடு. இது என்ன ஊர் தெரியுமாடா?
என்ன ஊரு?
சீபம்.
சீபம்மா.
ஆமா, கிராமத்தை சேர்ந்த ஊர்கவுண்டர் அவர்களுக்கும், மந்திரி கவுண்டர் அவர்களுக்கும், தர்மகர்த்தா நாட்டாமை கவுண்டர், கோல்கார கவுண்டர் அவர்களுக்கும், பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும், மற்ற அனைத்து தாய் தந்தைமார்களுக்கும், தருமபுரி மாவட்டம் பெண்ணாகார வட்டம் பிக்கிலி பஞ்சாயத்தை சேர்ந்த மலையூர்
அவர்களுக்கும், ஆமா, அனைவர்களுக்கும், மார்களுக்கும், மாவட்டம் வட்டம் சேர்ந்த
சரி வேணாம்,
ஸ்ரீ கோபால் சுவாமி நாடக குழுவின் சார்பாக அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உட்காரு இங்க ஓடுற.
இவன் பாத்தியா வாத்தியாரா, இவங்க எல்லாம் 4 பேர், ஏதோ 4 பேராவது கை தட்டுறாங்க. இவன் ஒருத்த மட்டும் புல்ட்ரா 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 புல்ட்ரா.
கம்பெனி சார்பாக அனைவர்களுக்கும் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இன்று இரவு இதற்காக நாடகம்.
ஆமா,
என்ன நாடகம்? யாரெல்லாம் நாடகம் விட்டிருக்கிறார்கள் முதல் தெரிந்து கொள்ள வேண்டும்.
விட்டிருக்கிறார்கள், தெரிந்து கொள்ளணும்.
அதாவது சீவம் கிராமத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய சின்னம்மாள் அவர்கள் இறந்து இரவனடி சேர்ந்ததை முன்னிட்டு இன்று இரவு நாடகம் விட்டிருக்கிறார்கள்.
சேர்ந்த நாடகம் விட்டிருக்கிறார்.
யார் யாரு நாடகம் விட்டிருக்கிறார்கள்?
யார் யார் விட்டிருக்கிறாங்க?